vijay அவர்களுடைய பர்த்டேக்கு வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாங்க. த்ரிஷா அவர்கள் வந்து அவருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி கீர்த்தி சுரேஷும் வாழ்த்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அந்த 2 போஸ்ட்டையும் போட்டுக்கிட்டு பயங்கரமாக ட்விட்டரில் பயங்கரமாக பேசிட்டு இருந்தாங்க. அதாவது 90s கிட்டோடைய கனவு கன்னியான அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. 2K கிட்ஸோட கனவு கன்னி நம்ம கீர்த்தி சுரேஷும் வாழ்த்து சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்த நம்ம பொதுவாக அவங்க கூட 2 பேரும் ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. த்ரிஷா அவர்கள் வந்து vijay அவர்களுக்கு இப்போ ரொம்ப லாங் டேர்ம் ஃப்ரெண்டு, அது எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்ப க்ளோஸான ஃப்ரெண்டு, அவங்க நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால அவங்க விஷ் பண்ணியிருக்காங்க. ஓகே. கீர்த்தி சுரேஷ் வந்து நிறைய interview ல சொல்லியிருக்காங்க, அவங்க பயங்கரமான vijay சாரோட ஃபேன் அப்படிங்கிற விஷயத்த பயங்கரமாக சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறதுல ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இதை வந்து டீகோட் பண்ணுறேன் அப்படிங்கிற பேரில், அதுக்கப்புறம் அவங்களோட போஸ்ட் எடுத்துகிட்டு வந்து அதுக்கு வந்து விளக்கம் சொல்கிறேங்கிற பேரில் கண்டமேனிக்கு என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ஏன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா இது எப்படி இருக்குதுன்னா, அரசியலுக்குள்ள ஒரு ஆள் வராங்க அப்படிங்கும்போது, அரசியல்வாதியாக வரும்போது ஏகப்பட்ட விஷயங்கள் கான்ட்ரவர்சி வரும். அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா டீகோடிங் தான். அரசியல் பொறுத்த வரைக்கும் வந்து அவங்களுடைய பர்சனல் லைஃபோட டீகோடிங் தான் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயமா பேசப்படும். அது ஒன்று தான் வந்து ஈஸியாக வைரல் ஆக வேண்டிய விஷயம். இது எப்படி பண்ணுவாங்கன்னா, பெரிய பெரிய IT wing இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, பெரிய பெரிய கட்சிகளோட IT wing தான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க. ஆனால் ஃபேன்ஸுக்குள்ளேயே அதை பண்ணிட்டு இருக்கிறது எனக்கு ஒரு பாசிட்டிவான விஷயமா எனக்கு தெரியல. இது வந்து எந்த விதத்துலையுமே வந்து யாருக்குமே ஒரு பாசிட்டிவான ஒரு இம்பேக்ட் கொடுக்கும் அப்படின்னு நம்பிக்கை இல்லை. நாம் பல வீடியோஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், Tamil சினிமா ஒரு நல்ல ஸ்டேஜுக்கு போகணும்னு பல வீடியோ பண்ணிட்டு இருக்கிறோம். ஆனால் இன்னுமே கூட ரசிகர்கள் வந்து இம்மெச்சூர்டான கண்டென்ட்டை நோக்கியே ஓடிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கும்போது மனசுக்கு ஒரு விதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கஷ்டமா இருக்குது. வேணாம், தேவையில்லாத விஷயங்கள். அரசியல் கட்சிகள் இதை விட மோசமாக பண்ணுவாங்க, இதை விட மோசமான விஷயங்கள்லாம் பேசுவாங்க. அவங்க பண்ணிட்டு போகட்டும். அரசியல் கட்சிகளோட ஐடி விங்கெல்லாம் பண்ணுறாங்கன்னா அது ஒரு லாஜிக் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஓட்டு போயிடும். ஏன்னா அவங்களுக்கு அது ஒன்று தான் தொழில், அரசியல் அப்படிங்கிறது தான் தொழில். ஆனால் இந்த சினிமாக்காரங்க அப்படிங்கும்போது அவங்களுக்கு சினிமா மட்டும்தான் தொழில். ரசிகர்கள் கூட வந்து லிங்க்ல இருக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து ஒவ்வொரு ஆக்டருமே இருக்கிறாங்க. ஸோ அவங்களுடைய பர்சனல் லைஃப்பை நோண்டிக்கிட்டோ இல்லை வந்து அவங்களுடைய சில சாதாரணமான நடக்கிற விஷயங்கள் கூட ரொம்ப பெருசாக பூதாகரமாக பேசிகிட்டு இருந்தோம்னா அது எல்லா நடிகர்களுக்குமே ரிஃப்ளெக்ஷன் வரும். vijay சாரோட போஸ்ட்டோ, vijay சாருக்கு வந்து வாழ்த்துக்கள் சொல்றவங்களை பற்றி நீங்கள் தப்பாக பேசிட்டு இருந்தீங்கன்னா அடுத்து ajith சாருக்கு வாழ்த்துக்கள் சொல்றதை பற்றி தப்பாக இன்னொருத்தன் பேசுவாங்க, surya சாருக்கு வாழ்த்து சொல்றவங்க பற்றி இன்னொருத்தவங்க தப்பாக பேசுவாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுமே சொல்கிறேன். ajith சாரோட ஒய்ஃப் வந்து சாலினி அவர்கள் வந்து vijay சாரோட நடிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி வந்து surya சாரோட ஒய்ஃப் ஜோதிகா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா vijay சார் கூட நடிச்சிருக்கிறாங்க, ajith சார் கூட நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொஃபஷனலி வந்து பெரிய வந்து நட்பு ரீதியான விஷயங்கள்ல இருக்கிறாங்க. ஸோ நம்ம அந்த நட்பு ரீதியான விஷயமா தான் பார்க்கணும். பொது வாழ்க்கைக்கு வந்ததுக்கப்புறம் பொதுவான இடத்துல வந்து ஒரு கமெண்ட் போடுறாங்க அப்படின்னா அது பொதுவான விஷயமா தான் கருதணும். இது என்னோட பர்சனல் விஷயம், என்னோட பர்சனல் விஷயம், அதை நீங்கள் வந்து பேசக்கூடாதுன்னு அவங்க வந்து சொன்னாங்கன்னா அப்படின்னா தான் நம்ம அதை பற்றி சில விஷயங்கள் விமர்சனங்கள்லாம் பண்ணுறாங்க. எதுவுமே சொல்லாமல் சாதாரணமான ஒரு வாழ்த்தை வச்சு அந்த வாழ்த்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹேஷ்டேக் போட்டு பேசிட்டு இருக்கிறது நல்ல விஷயம் இல்லை.
vijay அவர்கள் வந்து 50 வயதை கடந்திருக்கிறாரு. 50 வயசுல அப்புறமேட்டு சினிமா வாழ்க்கையில் அவருக்குன்னு ஒரு இடத்த வந்து பிடிச்சிருக்கிறாரு. ஒரு பெரிய ஒரு சர்க்கிளை வந்து அவர் உருவாக்கி இருக்கிறாரு. அடுத்த ஜென்ரேஷனுடைய அந்த ரசிகர்களை வந்து அவர் கையில வந்து ஒரு மிகப்பெரிய ரசிகர் கூட்டத்தை வச்சிருக்கிறார். அந்த ரசிகர்கள் கூட்டம் வந்து ஒரு பாசிட்டிவான இம்பாக்டை நோக்கி நகரணும் அப்படிங்கிறதுக்காக தான் அரசியலுக்குள்ள வரேன்னு அவர் சொல்லியிருக்கிறார். ஸோ இப்போவே நம்ம இன்னுமே வந்து சினிமா சண்டையும் சினிமா வாழ்க்கையை பற்றி மட்டுமே பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா, vijay ரசிகர்களாகட்டும், vijay ரசிகர்களை வந்து ஆப்போசிட்டாக பேசிட்டு இருக்கிற ரசிகர்களாகட்டும், எல்லாருமே சொல்கிறேன், இன்னும் சினிமா சண்டைகள் போட்டிருந்தீங்கன்னா எந்த ஒரு மாற்றமுமே அரசியலுக்குள்ளே வராது. vijay அவர்கள் வந்து ஒட்டுமொத்த மாற்றத்தையுமே உருவாக்கிடுவார்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஆனால் ஒரு இம்பேக்ட் இருக்கும். 14% ஓட்டுங்க, 14% ஓட்டு ஒழுங்காக அதை கம்பைல் பண்ணால் 14% ஓட்டு வரைக்கும் புல் பண்ண முடியும். ஸோ ஒரு பல தொகுதிகளுக்குள்ள வெற்றி தோல்வியை வந்து நிர்ணயிக்கிற இடத்துக்குள்ளே நகர முடியும். ஆனால் இப்போ போயிட்டு இருக்க ஃப்ளோவை பார்த்தோம்னா அது நடக்காது போல இருக்குது. இந்த மாதிரி பர்சனல் லைஃப்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருந்தோம்னா அதெல்லாம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கம்மின்னு அப்படின்னு நினைக்கிறேன். எதுவாக இருந்தாலுமே அஃபிஷியலாக ஒரு கமெண்ட் வராத பட்சத்தில் நம்ம எதையுமே பேசக்கூடாது. வெறும் வந்து ஆன்லைனில் நடக்கிற விஷயங்கள் ஆன்லைனுக்குள்ளேயே நிறுத்திக்கணும், போஸ்ட்டை போஸ்டோடையே நிறுத்திக்கணும். அதை ரொம்ப டீட்டெயிலாக பேசிகிட்டு இருக்கிறது நல்லது இல்லைன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து இதை எப்படி பார்க்குறீங்க, என்ன மாதிரி யோசிக்கிறீங்க அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் கமெண்ட் எழுதுங்க. ஆனால் எனக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு பர்த்டேவுடைய வாழ்த்தாக நான் பார்க்குறேன். அதை மீறிய விஷயங்கள்லாம் வந்து நீங்கள் இருக்குது அப்படின்னா வந்து அது அவங்களோட பர்சனல் விஷயம். அந்த பர்சனல் விஷயத்தை அவங்க தான் வந்து பேசணும், நம்ம பேசக்கூடாது. இது என்னோட பர்சனல் தாட். உங்களுக்கு என்ன தோணுதா கமெண்ட் எழுதுங்க. நன்றி, வணக்கம்.